ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் மாத சிறப்பு பார்வை உங்களுக்கு கடைசியாக சாந்தி அபிஷேகம், பங்குனி உத்திர சாந்தி அபிஷேகத்தின் தீபாரதனை, கடைசி தீபாரதனையை உங்களுக்கு உடன் ஆரம்பிக்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. With blessing of Lord Shanmugha, I am invite to all subscribers, viewers of muruganadiargal channel, the March month report card of two thousand eighteen. Well, I will start with the Aradhanai of uh, Sri Shanmugar Shanti Abhishekam Aradhanai. Thank you very much for supporting with me all. Thank you very much once again, Srinivasan Viswanathan.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஆதிவனருக்கு, திருப்பரங்குன்ற துறையோனுக்கு, தணிகை நாயகனுக்கு வெற்றிவேல் முருகா. மங்களவாத்தியமாஸ்ராமய.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் முதலில் மார்ச் இரண்டாயிரத்தி பதினேழு சிறப்பு பார்வையில் எடுத்துக்கொண்டால் பார்வையாளர்களாக ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு பேரும், விரும்பியவர்கள் அறுநூற்றி மூன்று பேரும், விரும்பாதவர்கள் நாற்பத்தி ஒன்பது பேரும், விமர்சனம் அளித்தவர்கள் முப்பத்தி மூன்று பேரும், ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று பேரும், சந்தாதாரர்கள் அறிவிப்பில் அதிகப்படியாக சேர்ந்தவர்களாக நானூற்றி முப்பத்தி ஆறுமாக உள்ளது. With blessing of Lord Shanmuga, first we will go to see the March last year two thousand seventeen March REPORT CARD. The total viewers is one lakh sixty-five thousand seven hundred ninety-six, likes is six oh three, dislikes is forty-nine, comments is thirty-three, sharing the videos to others is thousand four hundred eighty-three, subscribers addition is four thirty-six.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
We will see the REPORT CARD of March this year two thousand eighteen. The total viewers is four lakh fifty-three thousand four hundred sixty-five, likes is thousand seven hundred ninety-three, dislikes is two hundred twenty-six, comments is one oh three, sharing the videos to others five thousand one hundred ninety-one, subscribers addition is thousand four hundred fifty-three. அடுத்தபடியாக இந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டு மார்ச் மாதத்தை பார்க்கும்போது மொத்த பார்வையாளர்களாக நாலு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து பேராகவும், விரும்பியவர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று பேராகவும், விரும்பாதவர்கள் இருநூத்தி இருபத்தி ஆறு பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் நூற்றி மூன்று பேராகவும், ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஓரு பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்தவர்களாக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று பேருமாக உள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக போன வருடத்தையும் இந்த வருடத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் முருகனடியார் சேனல் மிகவும் பக்தி வாய்ந்த சேனலாக உள்ளது என்பதை பெருமையை பார்த்தால் தெரிகிறது. போன வருடம் இரண்டாயிரத்தி பதினேழுக்கும் இந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கும் பார்வையாளர்கள் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது பேர், அதாவது புள்ளி விவரப்படி நூற்றி எழுபத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தி ஒரு சதவீதம் அதிகரித்துள்ளது. அதே போல் விரும்பியவர்கள் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் அதிகமாக வந்துள்ளார், அதாவது நூற்றி தொண்ணூற்றி ஏழு புள்ளி முப்பத்தைந்து சதவீதம் அதிகமாக உள்ளது. விரும்பாதவர்கள் எப்பொழுதும் போல குறைந்து குறைந்து வருகின்றன. அதாவது நூற்றி இருபத்தி ஏழு பேர் போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் சராசரியாக இதுவாக அதிகமாக உள்ளது. விமர்சனம் அளித்தவர்களாக எழுபது பேர் அதிகப்படியாக, அதாவது இருநூத்தி பன்னிரெண்டு புள்ளி பன்னிரெண்டு சதவீதம் அதிகரித்து உள்ளது. ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக மூவாயிரத்தி எழுநூத்தி எட்டு பேர் அதிகமாக உள்ளனர். அதாவது இருநூத்தி ஐம்பது சதவீதம் அதிகப்படியாக உள்ளது. சந்தாதாரர்கள் ஆயிரத்தி நூற்றி பதினேழு பேர் அதிகமாக வந்து சேர்ந்துள்ளனர் இந்த போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும். அதாவது இருநூத்தி முப்பத்தி மூன்று புள்ளி இருபத்தி ஆறு சதவீதம் அதிகமாக உள்ளது. போன வருடம் இரண்டாயிரத்தி பதினேழில் ஒரு நாளைக்கு ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர் பார்த்த விதமாக உள்ளது. இந்த வருடம் பார்த்தால் பதினாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு பேர் பார்த்ததாக உள்ளனர். அதாவது சதவீதத்தில் நூற்றி எழுபத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தி ஒரு சதவீதம் அதிகமாக உள்ளது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பிற்கு மிகவும் நன்றி, நன்றி, நன்றி. தன் சிரம் சார்த்து என் வணங்குகிறேன். While comparing the report of two thousand seventeen and eighteen March, the total viewers it is increasing of two lakh eighty-seven four six six nine, that is one seventy-three point five one percentage is increased. Likes is thousand one ninety, that is one ninety-seven point three five percent increase. That is dislike always will be the problem one, but it will be uh, decreasing now. Comments to the videos, comments on the videos, seventy, that is incre- increasing of two hundred twelve point one two percentage increasing. Sharing the video, that is the most important one. Every time I'm telling, this is only the developing the chat, uh, my channel of Muruganadiargal devotional channel, that is three thousand seven hundred eight, that is two hundred fifty percent increasing. Subscribers, that is thousand seventeen, that is difference is that, that is two hundred thirty-three point two six percent is now increasing. Average daily viewers of uh, last year two thousand seventeen is five thousand three hundred forty, but this year fourteen thousand six hundred twenty-eight is the average viewers is that. Thank you very much for supporting me uh, day by day developing this devotional channel by you. Thank you very much to all subscribers, viewers, all peoples. Oh, thank you very much. மீண்டும் அடுத்த தெய்வீக இசை பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். எல்லா அன்பர்களுக்கும் பங்குனி உத்தர திருநாளில் வந்து பார்த்த என்ன லைவ் ஸ்ட்ரீமிங் என்றதை ஆரம்பித்து விட்டு வைப்பதற்கு பார்த்தமைக்கு மிகவும் நன்றி. Thank you very much for supporting me. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.